வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Bharat Petroleum Corporation. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 333ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 310ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோன்கிற லெவல்ல காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ ஹையாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கரண்ட் ரேஷியோ இன்னொரு 0.2க்கு மேலே கொஞ்சம் கூட தான் எடுக்கணும், கூட மெயின்டைன் பண்ணணும். Return on capital employed, return on equity ரெண்டுமே ஹையாக இருக்குது. டெப்ட் to equity within the theoretical limit. P and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் வந்து 1.29ன்னு இருக்கிறதுனால வெரி ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவான profit and loss account, annualised profit and loss account அவங்க வந்து போட்டிருக்கிறாங்க. அதில் நம்ம பார்க்கும்போது ஆனுவல் நெட் ப்ராஃபிட் 50%க்கு மேலே குறைஞ்சிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ 1.6% குறைஞ்சிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 30.7ன்னு இருக்கு. 30.7ன்னா 60லேருந்து 30.7ஆக குறையல. ஆக்சுவலாக இவங்க வந்து அந்த டயத்தில் வந்து 1:1 போனஸ் ஷேர் இஷ்யூ பண்ணாங்க. அதனால 50% நம்ம எடுத்து கம்மி பண்ணுறோம். அந்த வகையில கம்மி பண்ணோம் அப்படின்னு சொன்னா இது ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஏன்னா அதுவும் 61ங்கும் போது 62ன்னு வச்சா கூட இது வந்து 31.7ங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்றோங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024. அப்படி கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 8.3% குறைஞ்சிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ 4.3% குறைஞ்சிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூவே குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னாக்கா ஒரு 500 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ரூபா 30 பைசா கூடி 10 ரூபா 10 பைசான்னு இருக்கு. இப்ப நமக்கு வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 31.2ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 1 ரூபா கம்மி. இப்ப இது கம்மின்னாக்க இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கா அப்படின்னு சொன்னா அப்படி நம்ம சொல்ல முடியல. ஒரு ஜிக்ஸாக் ட்ரெண்டுக்குள்ள போகுதோ அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்.
அதுக்கு முன்னாடி குவார்ட்டர்ல வந்து 30 எடுத்திருக்கிறான். போன குவார்ட்டர்ல வந்து, அதாவது ஜூன் குவார்ட்டர்ல வந்து 30 எடுத்திருக்கிறான். செப்டம்பர் குவார்ட்டர்ல 32, இப்போ 31 அப்படின்னு எடுத்திருக்கிறான்னா இந்த ஜிக்ஸாக்கா போயிட்டு இருக்கு. அதனால ஒரு வாலட்டாலிட்டி இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் ஹை லெவல்ல வாலட்டாலிட்டி இருக்கும். ஏற்கனவே ஸ்கோர் போக இதுவும் வந்து இப்படி நமக்கு வந்து வாலட்டாலிட்டி கொடுக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.31% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.13% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது book value 188, fair price 360, current price 309, fair price current பிரைஸோட ratio 0.86. இது நல்ல அட்வான்டேஜில் தான் இருக்கு. பி அண்ட் பிபி அட்வான்டேஜில் இருக்கு. ஃபேர் பிரைஸ் ரேஷியோ நமக்கு அட்வான்டேஜாக இருக்கு. நம்மளுடைய ஃபார்முலால நமக்கான இன்ட்ரென்சிக் வேல்யூ 377ன்னு இருக்கு. அதுவும் நல்ல அட்வான்டேஜில் தான் இருக்கு. அதை காட்டிலும் கீழே தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு வந்து Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸ் உடைய டிடிஎத்தையே நேரடியாக அனாலிசிஸ்குள்ள போயிடுவோம். இபிஎஸ் உடைய டிடிஎத்தை நம்ம பார்க்கும்போது 30.80ன்னு நம்மளுடைய கால்குலேஷன்ல இருக்கு. இதோடைய ஆவரேஜ் 7.70ன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வச்சுட்டு நம்ம என்ன இன்ஃபரன்ஸ் பண்றோம்? எக்ஸிட் ஆகுறது 6.6 எக்ஸிட் ஆக போகுது. அதை காட்டிலும் இது கூட இருக்கு. ஸோ இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ண போறாங்க. அதனால ஏற்கனவே இருக்கக்கூடிய லோவை கீழே உடைக்குமா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அதே சமயத்துல இந்த சைடு Q4ல வந்து 10.1ன்னு எடுத்திருக்கிறாங்க. இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அதை காட்டிலும் கம்மியா தான் இருக்கு. அப்ப அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, இந்த லோல இருந்து ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்திருக்க சப்போர்ட்ல இருந்து அவன் கொஞ்சம் ஒரு 50% இந்த குவார்டர்ல ஹைட்டுக்கு ஹை அண்ட் லோக்கு நடுவில் ஒரு 50% கிட்டக்க அவன் ஏறி நின்னுக்குவான். அதுக்குள்ளேயே வந்து ஒரு கன்சாலிடேஷன் மாதிரியோ இல்லாட்டி சைடு வேஸையோ போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்சிக்வெண்டா Q4 result, sorry next குவார்டருக்கான Q1 result Q4 ரிசல்ட்டை பிரேக் பண்ற மாதிரியோ இல்லாட்டி அதை நெருக்கியோ வருது அப்படின்னு சொன்னாக்க மேலே பிரேக் அவுட் கொடுத்து குரோத்துக்கான அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லாம Q4 result சொதப்பிட்டு எக்ஸிட் ஆகக்கூடிய 6.6க்கு கீழே கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா கீழே சப்போர்ட்டை உடைச்சு கீழே இறங்குறதுக்கு கரெக்டிவ் ட்ரெண்ட்ல ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால ஒரு கொஞ்சம் தூரம் மேலே ஏறி நின்றுக்கிட்டு இதுக்குள்ளேயே ஷண்டிங் அடிப்பாங்க. சம்டைம்ஸ் நெக்ஸ்ட் குவார்டர்ல இதை காட்டிலும் கண்டிப்பா கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு மார்க்கெட்டர் நம்புனாங்கன்னா மேலே இப்பவே பிரேக் அவுட் கொடுத்து போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் இப்படி நம்ம ஒரு லாஜிக்கல் இன்ஃபரன்ஸ்ல இதுதான் நமக்கு ரியாலிட்டி. இப்போ இவங்களுடைய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் இதோடைய ஆவரேஜ் ப்ரொஜெக்ஷன்ஸ்லயே நெக்ஸ்ட் குவார்டருக்கு 31.90 வருது. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா 34 ஜோனுக்குள்ள ரெண்டு குவார்டருக்கு போயிருது. அப்போ 34னா இதை காட்டிலும் ஒரு 4 ரூபா கிட்டக்க கூட போகுது. அந்த மாதிரியான ஜோனுக்குள்ள போறதுனால ஒரு கண்டினியூஸா ஒரு 3 குவார்டருக்கே வந்து நமக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ற மாதிரியான சூழல் ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பாம நல்லா இந்த மாதிரி எடுத்துட்டான்னா இது மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை.
இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ப்ரொஜெக்ஷன் இது ஒரு புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்துச்சுன்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 513லேருந்து 721. ஆனால் இவன் இன்னும் அந்த இதுக்குள்ளேயே வரல. புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் மினிமம் 437, 448 இந்த ரீஜனை உடைக்கும் போது தான் அந்த நம்ம புல்லிஷ் ட்ரெண்டோட இதுக்குள்ளேயே ஜோனுக்குள்ளேயே என்ட்ரி ஆகுறாங்கிறது நமக்கு நம்மளுடைய கால்குலேஷன்ல நமக்கு கிடைக்குது. இப்போ நமக்கு வந்து எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம S3ல இருந்து S1 வரைக்குமான ரேஞ்சை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ S3ங்கிறது 202லேருந்து 215, S3 S2ஓட மிட் பாயிண்ட் 258, 258லேருந்து 273, S2 323லேருந்து 341, S2 S1 இதோடைய மிட் பாயிண்ட் 399லேருந்து 420, S1 486லேருந்து 509. இப்போ நம்ம இங்கே பார்த்த மாதிரி இவன் வந்து பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான். அதனால இவன் வந்து கீழே வந்து சப்போர்ட்டை இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டான். கிட்டத்தட்ட ஒரு 15 ரூபாய்க்கு முன்னாடியே ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்து சப்போர்ட் எடுத்துட்டான். எடுத்து மிட் பாயிண்ட்டை உடச்சு S2 வரைக்கும் மூவ் ஆயிட்டான். இப்போ என்ன அப்படின்னு சொன்னாக்க ஆக்சுவல் ரிசல்ட் Q4 காட்டிலும் 10.1 எடுத்துருக்கிறாங்களே, அதை காட்டிலும் ஒட்டியோ அதுக்கோ அதை ஒட்டியோ இல்லை அதை காட்டிலும் கூட எடுக்கிற மாதிரியான ஆக்சுவல் ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இதை உடச்சு இந்த மிட் பாயிண்ட்டையும் உடச்சு S1 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இவன் ஏற்கனவே மிட் பாயிண்ட் உடச்சு S1 வரைக்கும் நிறைய போயிருக்கிறான். அப்ப அந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை இப்போதைக்கு நமக்கு சந்தேகம் தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த S2 அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 258 to 273 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இவன் சுத்திட்டு இருக்கலாம். சுத்திட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்தோடனே மேலே போகலாம். இல்லை மார்க்கெட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வர்றதுக்கான ஹோப் இருக்கு அப்படின்னு சொன்னா இதை உடைச்சு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு, அதாவது 399 to 420 இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இதுக்குள்ளேயே கரெக்ஷன் எடுத்துக்கிட்டே இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே ஒரு மேலே பாசிட்டிவா இருக்குன்னா மேலே தூக்கிட்டு போக வேண்டியது, நெகட்டிவா இருக்குன்னா கீழே கரெக்ஷன் கொண்டாந்துடுறது அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கலாம். ஸோ இப்போ இவன் S2லையும் இந்த S2வும் அது கீழே இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்லையும் இப்போ வந்து இந்த 1.5 மாசத்துக்கு ட்ரேட் ஆக போறானா, இல்லை இதை உடைச்சு S2க்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டோடைய இவன் வந்து டிராவல் பண்ண போறானா அப்படிங்கிறத மார்க்கெட்டர்ஸ் தான் முடிவு பண்ணணும். எப்படி மூவ் ஆகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.